செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari and tailoring channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, ஒரு aari full aari work full bridal blouse நான் எப்படி ஒர்க் பண்ணேன், எத்தனை நாள் ஒர்க் பண்ணேன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபுல்லாக ஆரி காட்டில் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஃபுல் ப்ரைடல்னால ரவுண்ட் இதில் வச்சுட்டு நம்மளால் பண்ண முடியாது ஒர்க்கு. அதனால் நான் வந்து இதில் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மூணு லைன் வந்து ஜரி த்ரெட்டு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து நரம்பு நூல் தான் எடுத்திருக்கேன். நூல் எடுக்கலை. நான் வந்து த்ரெட்டு மிஷின் த்ரெட் எடுக்காமல் நான் வந்து நரம்பு எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடு ஒரு லைன் கொடுக்குறேன். இது வந்து குட்டி சுகர் பீடு ப்ரிசோவில் வாங்கியிருந்தா நல்லா இருந்தது யூஸ் பண்ணுறதுக்கு. அதை வச்சு நான் என்ன பண்ணேன்னாக்கா, ஒரு லைன் வந்து சுகர் பீடு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பெரிய மணி, இது வந்து four mm மணி, ஃபோர் எம்எம் பீடு. அது வந்து கோல்டன் கலர்லேயே நான் கொடுக்குறேன். நம்ம வந்து பீடு ஊசி பீடு ஊசியிலே வச்சு நம்ம ஒர்க் பண்ணோம்னா வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் போ பண்ணலாம். நம்ம வந்து சின்ன துளிப்பில் எடுத்துகிட்டு பண்ணினோம்னா கொஞ்சம் ஒர்க்கு ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பீடு இதில் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு பீடு கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஸ்டோன் செயின் கொடுத்துட்டு ஒரு லைனாக, அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஃபோர் எம்எம் பீடே கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து ட்ரா பண்ணதுலலாம் என்ன பண்ணுறேன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடு கொடுத்து அவுட்லைன் ஃபுல்லாகவே நான் கொடுத்துக்கிறேன். அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒவ்வொரு ஒர்க்காக, ஒரு இதில் வந்து ஃப்ரெஞ்ச் not போட்டுக்கிறேன். ஒரு இதில் வந்து நூல் வச்சு த்ரெட் வச்சு அப்படியே ஒர்க் பண்ணுறேன். அப்புறம் வந்து இந்த லீஃபுக்கெலாம் வந்து ஜர்தோசி கொடுத்துட்டு மற்ற எல்லாத்துக்குமே வந்து த்ரெட் வச்சு தான் ஒர்க் பண்ணுறேன். பேலன்ஸ் இருக்க இடத்துல வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா, வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச் கொடுத்து அதையுமே நான் ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஃபுல் ப்ரைடலில் வந்து நம்ம வந்து வாட்டர் ஃபில்லிங் கொடுத்தா வந்து நல்லா சூப்பராக இருக்குது, அட்ராக்டிவாகவும் இருக்குது பார்க்கவே. அதுக்கு கலருக்கு தகுந்த ப்ளவுஸ் என்ன கலரோ அதுக்கு அந்த கலருக்கே வந்து நம்ம கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு மேலே எல்லா ஒர்க்குமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு உள்ள பாருங்கள், அதில் வந்து ஜர்தோசி கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து த்ரெட் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஃபுல்லாக வாட்டர் ஃபில்லிங் கொடுத்துட்டேன். கீழே வந்து அவங்க கட்டடமாக அந்த டிசைன் தான் கேட்டிருந்தாங்க. அதனால் என்ன பண்ணேன்னாக்கா, ஃபுல்லாக கோடு கிழிச்சி அதில் வந்து நான் சுகர் பீட் கொடுத்து அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பாக்ஸ் மட்டும் போட்டு ஃபில் பண்ணோம்னா வந்து அதுவுமே வந்து ஃபுல்லாக ஃபினிஷ்டு ஒர்க்கு தெரி நல்லா தெரில. அதுக்கப்புறம் அது உள்ளே என்ன பண்ணேன்னா, சக்கரா சக்கரா அந்த இந்த ஜம்கி இருக்கா, அதை வச்சு நான் என்ன பண்ணேன்னாக்கா உள்ளே ஃபுல்லாகவே வந்து அதை வச்சு கொடுத்துட்றேன்.
இது கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் வந்து ஒர்க் வந்து சூப்பராக வந்துருச்சு, கொஞ்சம் நீட்டாக. அதில் வந்து ஸ்டோனு மூக்குத்தி ஸ்டோனை வச்சு கொடுத்தோன்னா அதை விட ஃபுல்லாக ஒரு ஹெவி ப்ரைடல் ப்ளவுஸ் மாதிரி லுக் வந்துருச்சு. செம்ம அட்ராக்டிவாக இருந்தது பார்க்கவே. நல்லா அந்த ஸ்டோன் கொடுக்கவும் நல்லா ஹெவியான மாதிரி இருந்தது. இது வந்து கம் வச்சு நான் ஃபெவிக்ரைல் தான் யூஸ் பண்ணுறேன். அதுதான் வந்து எனக்கு நல்லா இருக்குது அதை யூஸ் பண்ணுறதுக்கு. மூக்குத்தி ஸ்டோன் கொடுத்துட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு நான் பேக் நெக் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஹேண்டுக்கு போனேன். ஏன்னா சீக்கிரம் முதல்ல பேக் தான் வந்து நான் ரொம்ப நேரம் ரொம்ப நாள் எடுக்கிற மாதிரி இருந்தது. இதை வந்து நான் த்ரீ டேஸில் முடித்தேன். நான் தனியாக பண்ணுறனால கொஞ்சம் எனக்கு வந்து வேகமாக ஒர்க் பண்ண முடியல, பாப்பா இருக்கிறதுனால. அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் ஒர்க் எல்லாமே பண்ணுற மாதிரி இருந்தது. இருந்தாலும் மூணு நாள் வந்து எனக்கு சீக்கிரம் முடித்த மாதிரி தான் இருந்தது. எல்லா வேலையுமே பார்த்துட்டு பாப்பாவையும் வச்சுக்கிட்டு சீக்கிரம் முடித்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து கைக்கு வந்துட்டேன். ஸ்பீடு வரணுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா துணியில் வந்து கை படாமல் கட்டையில் மட்டும் வச்சுட்டு ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஸ்பீடு வந்து துணியில் வரும்போது நம்ம வந்து கை வந்து துணியில் பட்டுதுன்னா நம்மளுக்கு வந்து ஸ்பீடு வந்து கம்மியாகும், கை வலிக்க ஆரம்பிக்கும். அதே கை கீழே வைக்காமல் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். இது நான் ஃபுல்லாகவே ஃபில்லிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சுகர் பீட் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறேன். இதான் லாஸ்ட் அவுட்புட்டு. பேக் ஃப்ரண்ட் நெக்கும் நான் வந்து கொடுத்துட்டேன் அதேமாரியே பூ போட்டு. அந்த புட்டாஸ்க்கு வந்து நான் வந்து ஹார்ட் போட்டு அவங்க இனிஷியலை ஒர்க் பண்ணேன். அப்புறம் கீழே வந்து கைக்கெலாம் வந்து ஹேங்கிங் கொடுத்தேன். அது கொடுத்ததுலாம் ரொம்ப செம்ம கிராண்டாக தெரிஞ்சது பார்க்கவே. ஃபுல் ஒர்க் இது தான். இது நான் ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு ஆறு நாள் ஆணுச்சு ஒர்க்கு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்தமாரி ஆரி ஒர்க்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் என் உங்கள் டவுட்டை நான் வந்து கிளியர் பண்ணுறேன். Thank you friends.